Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய நம்ம ஆல்போர்ட் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் நல்லாவே, இன்றைக்கி வந்து நமக்கு வின் வின் கம்பெனியோட ட்ரா, சரிங்களா? இந்த வின் வின் கம்பெனியோட ட்ராவில் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகுது, மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறதையும் பார்ப்போம். கடைசி வரைக்கும் கொஞ்சம் பாருங்கள். ஏன்னா நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு win win company win win கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படிலாம் வரக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா போன வாரமே நமக்கு வின் வின் கம்பெனி நமக்கு சூப்பராக ஒரு நம்பர் கொடுத்தாங்க. அதாவது எட்டாம் நம்பர் பேஸாக வச்சு நமக்கு ஆடிருந்தோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர்லேயே நமக்கு ஒரு சூப்பரான மெத்தேடு கிடச்சிது. அதே மாதிரி இந்த ட்ராவும் நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள்ங்கிறது நமக்கு அதிகமாக இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி நமக்கு நம்ம நேற்று கொடுத்த நம்பர்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு என்ன வரும்னா ஏ போர்டு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் வேணும்னா நீங்கள் எடுத்துங்கன்னு ஓப்பனாக சொல்லி தான் கொடுத்தோம். அதே மாதிரி நம்ம கொடுத்த நம்பர் எங்கே மிஸ் ஆகிருந்தா பாருங்கள், ஏ போர்டில் அஞ்சாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்து, ரெண்டாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்து, நம்ம கொடுத்த நம்பர் அழகாக மேட்ச் ஆகி வந்துருந்துச்சு, சரிங்களா? எதனால் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய யாராவது வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக நம்பர் வருதுன்னு யாருமே கொடுக்குறது கிடையாது. நான் வந்து உங்களுக்கு ஓப்பனாக சொல்கிறேன், இந்த மாதிரி அஞ்சாம் நம்பர் இந்த இடத்துல வருது, பி போர்டு உங்களுக்கு இங்கே வருது அப்படின்னு ஓப்பனாக சொல்லி கொடுக்குறேன். அதுதான் வந்து உங்களுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கும். அதனால தான் நான் ஒவ்வொரு ட்ராவ்லையும் நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் சொல்கிறேன். அதாவது ஒவ்வொரு ட்ராவ்லையும் வந்து அதாவது இந்த கம்பெனிக்காரங்க இப்படி ஆடுவாங்க அப்படிங்கிற ஒரு பெனிஃபிட் பெனிஃபிட்டான ஒரு இது இருக்குது. அதை அதை கனெக்ட் பண்ணி தான் நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நம்ம என்ன சொன்னோம், உங்களுக்கு அக்ஷயா கம்பெனி அக்ஷயா கம்பெனி என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக நமக்கு பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. நம்ம சொன்ன மாதிரி ஏ போர்டில் நமக்கு அஞ்சாம் நம்பர் ஆடினாங்க, அஞ்சாம் நம்பர் தான் நம்ம கொடுத்தோம், மாற்றி கொடுத்தோமா? இல்லை, அஞ்சாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு கொடுத்தோம். எதனால்? அது ஒரு பெண்டிங் நம்பர். கிட்டத்தட்ட நமக்கு இருபத்தி மூணு நாளாக பெண்டிங் இருந்துச்சு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரும் பெண்டிங் நம்பர்னு எடுத்து கொடுத்தோம். என்ன வந்துச்சு பெண்டிங் நம்பர்? பத்து நாளாக பெண்டிங்கில் இருந்த ரெண்டாம் நம்பர் நமக்கு வந்துச்சு. அப்போ அஞ்சு ரெண்டுங்கிறது நமக்கு ஒரு சூப்பரான மெத்தடில் கிடச்சது இல்லையா? அது மாதிரி தான் ஒவ்வொரு ட்ராவ்லையும் நம்ம வந்து ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க என்ன பேஸில் ஆடுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டு தான் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆடுங்கன்னு, சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஜீரோ பதினாறுங்கிறது தான் நமக்கு ட்ரையல் நம்பராக இருக்குது. அது போக எட்நூற்றி பத்துங்கிறது நமக்கு உங்களுக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர். அது போக ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு வந்து நமக்கு இன்றைக்கி வின் ட்ரா நம்பர் ரிசல்ட்டு, சரிங்களா? அப்போ இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஏழ்நூற்றி அறுபத்தி எட்டு, சரிங்களா? போன வாரம் எழுநூற்றி அறுபத்தி எட்டு தான் நமக்கு என்னவாக இருந்துச்சு, எழுநூற்றி அறுபத்தெட்டு தான் நமக்கு போன வாரம் வந்த ரிசல்ட், சரிங்களா? அப்போ நமக்கு இதுலேயும் எட்டாம் நம்பர் கிடச்சிருக்கு. அதே மாதிரி தொடர்ந்து பாருங்கள், இந்த வின் வின் கம்பெனியோட ரிசல்ட் பாருங்கள், நூற்றி எண்பத்தி எட்டு எட்டாம் நம்பர், தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு எட்டாம் நம்பர், இதில் நம்ம அப்படியே வரல, நானூற்றி பதினாறு இதில் இல்லை. அடுத்தது பாருங்கள் ஏழ்நூற்றி எட்டு இதில் இல்லை. அடுத்தது பாருங்கள் எட்நூற்றி அறுபத்தி ஆறு இதில் எட்டாம் நம்பர் இருக்குது. அடுத்து நூற்றி அறுபத்தி எட்டு எட்டாம் நம்பர் இருக்குது. அடுத்து எழுநூற்றி அறுபத்தி எட்டு எட்டாம் நம்பர் இருக்குது. அப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் இந்த எட்டாம் நம்பர் பேஸாக தான் நமக்கு ஆடுறாங்க இல்லையா? அப்போ அந்த எட்டாம் நம்பர் பேஸாக ஆடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நாளைக்கும் வரலாம் வின்னிங் நம்பரும் எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? உங்கள் கணக்கில் ஏதாவது எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே ஸ்ட்ராங்காக தான் கொடுப்போம். நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா போதும். ஏன்னா நம்ம நேற்று இன்னைக்கு கொடுத்தது நேற்று நேற்று கொடுத்து மாற்றி கொடுத்துருக்க போனால் இல்லை. ஏர்போர்டு ஒன்பதாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் ஆறாம் நம்பர், அதே மாதிரி எட்டாம் நம்பர் ஆறாம் நம்பர், இதுதான் நமக்கு பேசிக்காக கொடுத்துருக்கோம். இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம உங்களுக்கு கொண்டு வரோம். நாளைக்கு நமக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. அது போக ப்ளஸ் வின் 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 கம்பெனியை பொறுத்த வரைக்கும் எப்படி ஆடுவாங்கன்னு நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். இதை பேசிக்காக வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக ப்ளஸ் பெண்டிங் நம்பர், ஏன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பெண்டிங் நம்பர் இல்லாமல் எந்த நம்பர் நம்மளால் ஆட முடியாது, அது ரொம்ப முக்கியம். இந்த பெண்டிங் நம்பர் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன், அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. ஏன்னா இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு எதெல்லாம் பெண்டிங்கில் இருக்குன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் நமக்கு என்ன மாதிரியான நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். இதே A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் நாற்பத்தி எட்டு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பர் தான், மூணு போர்டுமே பார்த்தீங்கன்னா பத்து இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஆறு, இது பத்து இன்றைக்கி ஜீரோ வந்துருந்துச்சு பார்த்தீங்களா, இன்றைக்கி வந்துருச்சு. அப்போ நமக்கு இதில் என்ன ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது ரெண்டாம் நம்பர். இப்போ நாளைக்கு ரெண்டாம் நம்பருக்கான ஆட்டம் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சிருந்தாங்க உங்களுக்கு அஞ்சு ஆறு ரெண்டுன்னு அடிச்சிருந்தாங்க. திரும்ப ரிப்பீட்டட் நம்பரை ரெண்டாம் நம்பர் அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் மூணு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ஒரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நாற்பத்தி ஒரு நாள் பெண்டிங்னு என்னங்க அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்களாங்கிறது தான். சரிங்களா? எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, பட் மூணாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் வந்து இருபத்தி ரெண்டு, சி போர்டில் பதினாலு. அப்போ நாளைக்கு நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இன்றைக்கே வர வேண்டியது, பட் நான் வரல, நாளைக்கு கண்டிப்பாக வரணும். வரக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஆறாம் நம்பருக்கும் நாலாம் நம்பர் மேட்ச் ஆகும், ரெண்டாம் நம்பருக்கும் அதிகமாக நாலு நம்பர் மேட்ச் ஆகும். அதை கால் கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி நாலு, பி போர்டில் வந்து நாலு, சி போர்டில் நாலு தான். சரிங்க. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜீரோ, சி போர்டில் வந்து நமக்கு எட்டு. சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு, பி போர்டில் வந்து எட்டு, சி போர்டுலையும் எட்டு தான். அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜீரோ, பி போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்பது, சி போர்டில் ஒன்பது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று. அதே ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் பதினொன்று, பி பதினெட்டு, சி போர்டில் வந்து பதிமூணு, பி போர்டில் பதிமூணு, சி போர்டில் உங்களுக்கு ரெண்டு. சரிங்களா? ஆல்மோஸ்ட் இதாக இருக்குது. சரிங்க, நீங்கள் ரொம்ப கலகலன்னு பேசாமல் கரெக்டாக இன்றைக்கி என்ன நம்பர் வரப்போகுது அப்படிங்கிறத சொல்லிடலாமா? ரொம்ப நம்ம ரொம்ப நேரம் போட்டி இழுக்க வேண்டாம், பட்டுன்னு சொல்லிடலாம் இன்றைக்கி. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் இருக்குது. எட்டாம் நம்பர் என்ன கணக்கில் வருது, எதனால் அந்த எட்டாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டாம் நம்பர் வந்து நமக்கு ஆல்மோஸ்ட் நமக்கு ரெண்டு போர்டுமே ஒன்பது ஒன்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நாளையோட சேர்க்கும் போது நமக்கு பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஏதாவது ஒரு நம்பர் எட்டாம் நம்பர் எடுக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். எதனால் அப்படின்னா எட்டாம் நம்பர் கொஞ்சம் மே மேட்ச் ஆகுது. ஏன்னா உங்களுக்கு தெரியும் வின் வின் கம்பெனி எட்டாம் நம்பர் பேசிக்காக வச்சு ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கும். அதனால தான் நம்ம இந்த எட்டாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது எதிர்பார்க்குறோம். மூணாம் நம்பர் தான் ஆக்சுவலாக வரணும், பட் எட்டாம் நம்பர் கொடுக்குறோம். ஏன்னா இது வின் வின் கம்பெனி அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக. ஏன் ஏன்னா உங்களுக்கு தொடர்ந்து தெரியும், போன மாதிரி போன மூ மூணு மாதம் மூணு வாரமாகவே தெரியும் நமக்கு வெறும் எட்டாம் நம்பர் மட்டும்தான் அதிகமாக கொடுத்துட்டு வராங்க. நீங்கள் எட்டாம் நம்பர் மட்டும் வின் வின்னில் வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா ஈஸியாக வின்னிங் எடுத்துருக்கலாம் அப்படிங்கிறது தான் அந்த கணக்கு, வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? அதே மாதிரி நாலு நம்பர் நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் எதுக்கு நாலு நம்பர் கொடுக்குறீங்கன்னா மூணு போர்டு பெண்டிங் நம்பர் பதினொன்று இருபத்தி ரெண்டு பதினாலுங்கிற மூணு போர்டு பெண்டிங் நம்பர். ஓகேவா? அந்த பெண்டிங் நம்பர் கட்டாயமாக ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புங்கிறது நிறையவே இருக்குது. அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்கிறதான் தெளிவாக சொல்கிறோம். இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்க பாருங்கள் மெயினாக. சரிங்க. அடுத்து ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பர் என்ன காரணத்துக்கு கொடுக்கும்? இன்றைக்கி உடைய ரெண்டாம் நம்பர் வந்திருக்கு. இந்த ரெண்டாம் நம்பருடைய கண்டினியூட்டி கூட திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரியா? அதனால் அதை கொடுக்குறோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் எனக்கு இருக்குன்னா மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு தான் அர்த்தம். மூணா நாலு நம்பர் இருக்குன்னா ஒன்பதாம் நம்பர், அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் இருக்குன்னா ஏழாம் நம்பர், ஒன்றாம் நம்பர் இருக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் இது இன்றைக்கி ஏ போர்டலே கூட வரக்கும் வாய்ப்புகள் இருந்தாலும் இருக்கலாம். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கன்னா பன்னெண்டு நாளாக பெண்டிங்கு, அது போக நாற்பத்தெட்டு நாளாக சி போர்டில் பெண்டிங்கு. சரிங்களா? இந்த ரெண்டுக்குமே கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். யாருக்காச்சும் வருது கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்குங்கிறது தெளிவாக சொல்கிறோம். அந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இல்லை எப்படி கொடுத்தாலும் நமக்கு ஒரு நல்ல வின்னிங் கண்டிப்பாக இருக்குது. நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்களேன். வின் வின் கம்பெனி. அதே மாதிரி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு நானூற்றி இருபத்தி ஒன்று இரநூத்தி பதினெட்டு எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு நூற்றி நாற்பத்தி ஒன்று, அதே மாதிரி இரநூத்தி பதினாலு எட்நூற்றி இருபத்தி ஒன்பது முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏழ்நூற்றி அறுபத்தி மூணு எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு நூற்றி நாற்பத்தி ரெண்டு எட்நூற்றி எண்பத்தி நாலு, அதே மாதிரி இரநூத்தி நாற்பத்தி எட்டு. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இது மாதிரி ஏதாவது நம்பர் கணக்கில் வச்சுருக்கீங்கன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த இந்த ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ரெண்டு இருபத்தி ஒன்று பதினெட்டு எண்பத்தி நாலு நாற்பத்தி எட்டு பதினாலு இருபத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒன்று முப்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தி எட்டு எண்பத்தி ரெண்டு பன்னெண்டு எண்பத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தி எட்டு. சரிங்களா? ஓவரால் நமக்கு இப்படி தான் இருக்குது கணக்கு. இதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கு. இன்றைக்கி கொஞ்சம் ஷார்ட்டாக குயிக்காக முடிச்சுக்கலாங்கிறக்காக. ஏன்னா இன்றைக்கி ஒரு சில வேலைகள் இருக்குது. அதே மாதிரி இந்த போன வாரம் அடித்தாங்க இல்லையா, அந்த நம்பரில் ஏதாவது எட்டாம் நம்பர் உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். நம்ம எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறதும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆகலாம் பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி என்ன நம்பருங்க வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அஞ்சாம் நம்பர், ஆறாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் இல்லையா. பட் இதுக்கு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், எட்டாம் நம்பர் எங்கேயாவது ஒரு பக்கம் வச்சுருவாங்க அப்படின்னா ஒருவேளை பி போர்டில் வைக்கலாம், அல்லது ஏ போர்டில் வைக்கலாம், இல்லை சி போர்டில் வைக்கலாம். ஏன்னா எட்டுக்கு ரெண்டு, ஆறுக்கு ரெண்டு, அஞ்சுக்கு ரெண்டு சூப்பரான நம்பருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நேற்று நம்ம என்ன சொன்னோன்னா நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம என்ன சொன்னோம், அதாவது எட்நூற்றி அறுபத்தி ஒன்பதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது அஞ்சாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. கட்டாயமாக இது இல்லாமல் வராதுன்னு சொன்னால், இதை மீறி ஒரு ரிசல்ட் வராதுன்னு சொன்னால் வந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி வந்துருச்சு. அதே தான் இன்றைக்கி சொல்கிறோம் நம்ம அஞ்சுக்கு எட்டு, ஆறுக்கு எட்டு, ரெண்டுக்கு எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். அதனால் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா கூட போதும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன வருதுன்னா பி போர்டு இதில் வந்து ரெண்டாம் நம்பருக்கு அடுத்தது வந்து அஞ்சு, அஞ்சுக்கு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி ஆறுக்கு நாலு, ரெண்டுக்கு நாலு. நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மூணு போர்டுமே பெண்டிங் நம்பர் தான். அதில் மா மாற்றம் இல்லை. அது மாதிரி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் அஞ்சுக்கு ரெண்டு, ஆறுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் அஞ்சுக்கு அஞ்சாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பரும், அதே மாதிரி வந்து ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பரும், ரெண்டாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர். இதுதான் எனக்கு தெரிஞ்சு பேசிக்காக மேட்ச் ஆகுது. இது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னா எடுங்க. எனக்கு ஏ போர்டில் கொஞ்சம் மேட்ச் ஆனால் ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகலாம், பி போர்டில் மேட்ச் ஆகலாம் எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகலாம், எட்டு அல்லது சி போர்டில் எட்டு, ஏதோ ஒரு இடத்துல மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பர் வந்து கண்டிப்பாக மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகாமல் போகவே போகாது. ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு தெரிஞ்சு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் பி போர்டில் வருது அப்படின்னா எடுங்க. பி போர்ட்லேயும் கொஞ்சம் மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு அப்படி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இந்த ட்ரா கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஏதாவது அதில் மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எட்டாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக இருக்குது, ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக வருது. அதே மாதிரி உங்களுக்கு நாலு நம்பர், இந்த மூணு நம்பருக்குள்ளேயுமே வின்னிங் வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி ஏதாவது நம்பர் கணக்கில் வச்சுருக்கீங்க வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. வின் வின் கம்பெனி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஈஸியாக எடுத்துடலாம், ஈஸியாக வந்துடும் நமக்கு. ஏன்னா வின் வின் கம்பெனி ஒரு பெரிய அளவில் யோசிக்க மாட்டாங்க. பெரிய அளவில் நீங்கள் வராத நம்பர், கணக்கில் வராத நம்பர்லாம் கொடுக்கவே மாட்டாங்க. நீங்கள் பேசிக்காக நம்ம கணக்கில் எடுத்துக்கிற நம்பரே ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்.